அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் சர்ச்சை இன்னொரு விஷயத்த வந்து பேசியிருக்காரு. அந்த ஒயிட் ஹவுஸோட ப்ரெஸ் செக்ரட்டரி, அந்த வெள்ளை மாளிகையில் உள்ள பத்திரிகையாளர் பிரிவுக்கான செயலராக இருக்காங்க கரோலின். அவங்கள வந்து அவங்கள பாராட்டுறேன்னு நினச்சிக்கிட்டு she is amazing woman அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு, அவங்க முகத்தை பாருங்க, அவங்க ஃபேஸை பாருங்க, அவங்க பிரெயினை பாருங்க, அவங்க லிப்ஸை பாருங்க அப்படின்லாம் பேசி என்னென்னமோ பேசி வச்சிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு.
ம்.
அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இதை விடவா ஒரு பெரிய ஆதாரம் வேணும், இவர் பேர் இருக்கணுங்கிறதுக்கு, இவர் இப்படிப்பட்ட நபர் தான்னு ஒரு சர்ச்சையும் கிளம்பியிருக்கு.
ம் இதெல்லாம் வந்து கவனிக்கிறாரு. இஸ்ரேல் தொடர்ந்து காசாவை தாக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டேங்கிறாரு, உத்து வந்து பார்க்க மாட்டேங்கிறாரு. ஆனா உலகம் முழுவதும் இருக்கிற மனிதாபிமான மக்கள் அதை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆஸ்திரேலியால சிட்னில ஒரு லட்சம் பேருக்கு மேல ஒன்னா திரண்டு அங்க வந்து ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கணுங்கிற ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க.
ம்
யாருமே அங்க பட்டினியால சாகக்கூடாது அப்படிங்கிறத மழை நாள்ல மழை வந்துகிட்டு இருக்கு, அவ்வளவு கொடை பிடிச்சிக்கிட்டு குழந்தைகளோட கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ம் ஆமாம், இது இது அங்கே நடக்கிறது. இன்னொன்று அமெரிக்காலையும் நடந்துச்சு. அதே மாதிரி கேரளாவில் கூட யாசர் அராஃபத்தோட அந்த நினைவு தினத்தப்ப பேரணிலாம் போனாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. எல்லா பக்கமும் போய் இஸ்ரேல்ல எதிர்ப்பு தெரிவித்து இதெல்லாம் தப்பு, நான் எங்கள் பேரில் நீங்கள் கொலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நெதன்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
இஸ்ரேல்லையோட நடந்திருக்கு.
அதெல்லாம் பார்த்து கூட நெதன்யாவும் ட்ரம்ப்பும் பேசி, ஏன்னா நண்பர்கள்னு சொல்லிக்கிறாங்க, ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்கிறாங்க.
நேத்து கூட வந்து ஆறு அஞ்சு நாட்டோடைய பிரச்சனை நான் தீர்த்து வச்சிருக்கேன், வாரம் முடிச்சு வச்சிருக்கேன், நோபல் பரிசு வேணும்னு வெக்கமே இல்லாம கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா க கண்ணு முன்னாடி அவ்வளவு பேரு பட்டினியால இறந்துகிட்டு இருக்கிறத கவனிக்க மாட்டேங்கிறாரு.